எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
சங்க காலத்துல அதியமான் அப்படின்ட்டு ஒரு சேர மன்னன் இருந்தாரு. அவர்கிட்ட ஆயுள அதிகரிக்கக்கூடிய ஒரு கனி கிடைச்சிச்சு. நான் நீண்ட நாட்கள் வாழ்ந்து அதனால பயன் எனக்கு மட்டும்தான். ஆனா ஔவையார் நீண்ட நாள் வாழ்ந்தா அவருடைய அறிவும் புலமையும் கவிதைகளும் பல தலைமுறைகளுக்கு பயன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனியை ஔவையாருக்கே கொடுத்துட்டாரு. அப்படிப்பட்ட அந்த புகழ்பெற்ற கனி தான் முழு நெல்லிக்காய். அதனுடைய நன்மைகளை தான் அந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஆயிரம் ஆண்டுகளாக நம் வாழ்வை காக்கும் ஒரு அற்புத பழம் முழு நெல்லிக்காய். உடல், மனம், தோற்றம் அனைத்திற்கும் இது நன்மை செய்கிறது. இந்த சிறிய பச்சை ரத்தினம் பாரம்பரிய மருத்துவத்தில் ஒரு தங்க சின்னமாகவும் நவீன அறிவியலால் உறுதி செய்யப்பட்ட ஒரு ஆரோக்கிய சக்தியாகவும் விளங்குகிறது. ஆயுர்வேதத்தில் இதை ரசாயனம், அதாவது நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் தரும் ஒன்று என்று கூறுகிறார்கள். நெல்லிக்காய் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகின் பல மருத்துவ மரபுகளிலும் இடம்பெற்றுள்ளது. நம்மளுடைய சித்தா, யுனானி மட்டுமில்லாமல் திபெத்திய மற்றும் சீன மருத்துவத்திலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இதன் பயன்பாடு பதிவாகியுள்ளது. முழு நெல்லிக்காய் ஒரு உணவு மட்டுமல்ல, இது ஒரு இயற்கை மருந்தகம். விட்டமின்கள், கனிமங்கள், பல உயிர் சத்துக்கள் எல்லாம் இருக்கிற இது ஒரு ஆளினால் அழகுராஜா. இதன் ஊட்டச்சத்து தான் இதன் அற்புத நன்மைகளுக்கு காரணம். விட்டமின் சியில நெல்லிக்காய் ஒரு சாம்பியன். ஆரஞ்சு பழத்தை விட இருபது மடங்கு இதில் அதிகமாக விட்டமின் சி இருக்குது. நூறு கிராம் நெல்லிக்காயில நானூற்றி எழுபது முதல் அறுநூத்தி எண்பது மில்லிகிராம் வரைக்கும் விட்டமின் சி இருக்குது. இது உடலுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அரண். விட்டமின் சியினால நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கும், தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கும் காயம் வேகமாக ஆறுறதுக்கும் இது உதவுது. இரும்பு சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துது, இரத்த நாளங்களை பலப்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது, கண்ணோய் ஆபத்தை குறைக்குது. விட்டமின் சி பற்றாக்குறை இருந்தா பல் ஈர்களில் ரத்த கசிவு வரும், ஸ்கர்வி நோயின்னு சொல்லுவாங்க. காயங்கள் ஆற அதிக நேரம் பிடிக்கும், நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாகும், மூட்டு வலி வர்றதுக்கு இது காரணமாக இருக்கும். நெல்லிக்காயில் விட்டமின் சி மட்டும் இல்லாமல் விட்டமின் ஏ இருக்குது. இது கண் பார்வைக்கு உதவுது. மேலும் பல பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் இருக்கிறதுனால உடலுக்கு சக்தி மற்றும் நரம்பு ஆரோக்கியம் இதெல்லாம் முழு நெல்லிக்காய் கொடுக்குது. மேலும் முழு நெல்லிக்காயில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு போன்ற முக்கிய கனிமங்கள் எலும்புகளை வலுப்படுத்தி பற்களை பாதுகாக்குது. மேலும் இரத்த சோகையை இது தடுக்குது. மற்ற சிறு கனிமங்களான மெக்னீசியம், மேங்கனீஸு, பொட்டாசியம், அது மட்டும் இல்லாமல் குரோமியம், காப்பர் இதெல்லாம் நீரிழிவு கட்டுப்பாட்டுக்கும் கொழுப்பை குறைக்கிறதுக்கும் உதவுது.
உடலில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படிங்கிற மூலக்கூறுகள் நம்ம செல்களுக்கு டேமேஜ் பண்ணுது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதை நியூட்ரலைஸ் பண்ணுது. முழு நெல்லிக்காயில் உள்ள ருட்டின், குவர்செட்டின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸில் நியூட்ரலைஸ் பண்ணி நம்ம செல்களை இயற்கையாகவே பாதுகாக்குது. அப்புறமா இதில் உள்ள எம்ப்ளிகேனின், புனிக்ளுக்கோனின் அப்படிங்கிற டேனின் வகையை சேர்ந்த வேதிப்பொருட்கள் இரத்த சர்க்கரையையும் கொழுப்பையும் கட்டுப்படுத்த உதவுது. இப்படி நெல்லிக்காயில் பல மூலக்கூறுகள் ஒன்று சேர்ந்து வேலை செய்கிறதுனால இதை ஒரு ரசாயனம், அதாவது மூலப்பொருட்களின் கலவைன்னு சொல்லலாம். நெல்லிக்காய் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரித்து உடலை நோய்களுக்கு எதிராக போராடச் செய்யுது. ஓஆர்ஏசி அப்படின்னா ஆக்சிஜன் ரேடிக்கல் அப்சார்பன்ட் கெப்பாசிட்டி, அதாவது ஒரு பொருளோட ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டியை டிசைட் பண்ணுறது. ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருந்தாலே ரொம்ப அதிகம்ன்ட்டு அர்த்தம். முழு நெல்லிக்காயில் ரெண்டு லட்சத்தி அறுபத்தொன்னாயிரத்தி ஐம்பது இருக்குது. இது வந்து மிக மிக அதிகம். ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம உடம்ப ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்டேருந்து பாதுகாக்குது. நெல்லிக்காயில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்கி மலச்சிக்கலை குறைத்து குடலை ஆரோக்கியமாக வைத்திருக்குது. குடல் எரிச்சல், புண் போன்றவற்றை குறைத்து கல்லீரலை சுத்தம் செய்து சத்துக்களை உடலில் சீராக வைக்கிறதுக்கு உதவுது. நலமாக இருக்க நெல்லிக்காய் கொலஸ்ட்ராலையும் இரத்த அழுத்தத்தையும் குறைக்குது. இதனுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இதய நோய்களை தடுக்குது. நீரிழிவு நோய்களுக்கு நெல்லிக்காய் ஒரு வரப்பிரசாதம். இதில் உள்ள குரோமியம் மற்றும் டேனின் வகை கெமிக்கல்ஸ் இரத்த சர்க்கரை அளவை குறைத்து கட்டுப்படுத்த உதவுது. கரோட்டின் அப்படிங்கிற சத்துனால கண் பார்வை மேம்பட்டு கண் சோர்வு, தலைவலி குறைந்து தெளிவான பார்வை கிடைக்குது. மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்தை மேம்படுத்தி நினைவாற்றல் மற்றும் கவனத்தை உயர்த்துது. ஒரு மூளை டானிக்காக இது செயல்படுது. முதுமையை தாமதப்படுத்தி உடலில் இருக்கும் நச்சுக்களை வெளியேற்றி ஒரு இயற்கையான டீடாக்ஸ் சக்தியோட முழு நெல்லிக்காய் இருக்குது. நம்மளுடைய முடி வளர்ச்சி, அதனுடைய வலிமை, பொடுகு கட்டுப்பாடு, வெள்ளை முடியை தாமதப்படுத்துறது, இத்தனைக்கும் நெல்லிக்காய் ஒரு சிறந்த தீர்வு. இது நம்ம சருமத்தையும் பிரகாசமாக வச்சிருக்குது. முழு நெல்லிக்காயை பச்சையாக சாப்பிடலாம், ஜூஸ் செய்து குடிக்கலாம், பொடியாக கலக்கலாம், உலர்ந்த வடிவில் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி சாப்பிட்டாலும் இது நமக்கு நன்மை தருது. நெல்லிக்காயை பழமாக வாங்கும்போது பளிச்சுன்னு இருக்கிறத பார்த்து வாங்கணும். அதே மாதிரி பொடியாக வாங்கும்போது நல்ல பிரசித்தி பெற்ற நிறுவனங்கள் தயார் பண்ணுறதை வாங்கணும். ஒன்றுலேருந்து ரெண்டு பழம் அல்லது முப்பது மில்லி ஜூஸு அல்லது ஒன்றுலேருந்து மூணு டீஸ்பூன் பொடி இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். அளவுக்கு மீறி சாப்பிட்டா குடல் சிரமம் ஏற்படலாம். பாரம்பரிய மருந்துகளான ஸ்வெனப்ரஷ், திரிபலா, அமல்கி ரசாயனம் இது எல்லாத்துலேயும் நெல்லிக்காய் முக்கிய இடம் வகிக்குது. ஆனால் தேவைக்கு அதிகமாக அதை எடுத்துக்கக்கூடாது.
திரிபலா ஒரு முக்கியமான மருந்து. திரிபலா என்பது மூன்று பழங்களின் சங்கமம். முழு நெல்லிக்காய், கடுக்காய் மற்றும் தாண்டிக்காய். இது செரிமானத்தை சீராக்கி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி உடலை முழுமையாக டீடாக்ஸ் பண்ணுது. நெல்லிக்காய் குளிர்காலத்தில் தான் அதிகமாக கிடைக்கும். இதை வச்சு ஊறுகாய், சட்னி, ஜாம் போன்ற பல்வேறு உணவுப் பொருட்கள் தயாரிக்கலாம். ஆலிவ் எக்ஸ்ட்ராக்ட் கூட முழு நெல்லிக்காயை சேர்த்து எடுத்துக்கிட்டா உயர் சர்க்கரை, உயர் கொழுப்பு ரெண்டுக்கும் இது ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. நெல்லிக்காய் சாறு தேனோட கலந்து குடிச்சா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், தொண்டை வலி குறையும், முகம் பிரகாசமாகும். நெல்லிக்காய் மற்றும் இஞ்சி ரெண்டும் சேர்த்து எடுத்துக்கிட்டா செரிமானம் மேம்பட்டு தலைவலியெல்லாம் குறையும், இரத்த ஓட்டம் சீராகும். உலர் நெல்லிக்காய் அல்லது நெல்லிக்காய் பேஸ்ட் கொண்டு தயாரிக்கும் தேநீருக்கு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது மன அழுத்தத்தை குறைச்சி எடையை கட்டுப்படுத்த உதவுது.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.